சட்டத்தை வந்து அமித்ஷா அவர்கள் தாக்கல் பண்ணும்போது வந்து இது இஸ்லாமியர்களுடைய சொத்துக்கள் வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் என்ன காரணத்துக்காக தெரியல, பட் அதிமுக திமுக எல்லாம் எதிர்க்கிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு முஸ்லீமுடைய சட்டத்தை வந்து இவங்க எதிர்க்கிறதுக்கான காரணம் சரியான காரணம் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் ஏற்கனவே மாநிலங்களவையில் கூட நாங்கள் வைத்த கோரிக்கை என்னவென்றால், இன்னும் விரிவாக ஆய்வு செய்து இஸ்லாமிய பெருமக்களுக்கு ஏற்ற வகையில் இந்த சட்டத்தை மாற்ற வேண்டும் என்றுதான் சொல்லியிருக்கிறோம். அதன் அடிப்படையிலே தான் நாங்கள் சட்டமன்றத்திலே கொண்டு வந்த அந்த தீர்மானத்தை ஆதரித்தோம். நாடாளுமன்றத்திலே கொண்டு வந்த அந்த சட்ட முன்வடிவை மாநிலங்களவையில் எங்களுடைய உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், நாங்கள் எதிர்த்து வாக்களித்தோம்.
சார், திமுக எதிர்ப்பாளர்களை எல்லாம் ஒண்ணு சேர்க்கணும், அணிதிரளணும்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அதிமுக பாஜக இணைவது குறித்தும் பேசி நடக்கிறதா சொல்றாங்க. இந்த நேரத்துல அதிமுக இப்ப சைதை துரைசாமி போன்றவர்கள் குரல் கொடுத்தா அவர்களுக்கு எதிர்ப்பு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த கருத்தை வலியுறுத்தி அவர் கருத்து போட்டாருன்னா எதிர்ப்பு அதிகரிக்குது. ஆனா செங்கோட்டையன் தனியா டெல்லி சென்று பிரதமர் அமைச்சர்களை, மத்திய அமைச்சர்களை சந்திக்கிறாரு. அவர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கிறதா, அவங்க மீது அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
திரு சைதை துரைசாமி அவர்கள் சொல்லுகின்ற கருத்திற்கு நீங்கள் கூறியது போல எதிர்ப்பு வலுக்கிறது என்று நீங்கள் கேள்வி கேட்டீர்கள். அப்படி எதிர்ப்பு வலுப்பதற்கு காரணம் எதிர்க்கின்றவர்கள் களத்திலே இருக்கின்றவர்கள், இந்த இயக்கத்திற்காக தன்னை முழுமையாக ஆட்படுத்திக் கொண்டவர்கள். அவர் உடல், பொருள், ஆவி, உழைப்பு, தன்னுடைய வியர்வையை சிந்தித்து இந்த இயக்கத்திற்காக அர்ப்பணித்து கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றவர்கள். அப்படி இதற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு உழைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த உழைப்பாளிகள் ஏதோ ஒரு காலத்திலே இந்த பதவியெல்லாம் அனுபவித்து விட்டு வேலை வெட்டி இல்லாமல் எங்காவது ஒரு இடத்திலே, ஏனென்று சொன்னால் அவருக்கு நிறைய பல்வேறு கட்சி தலைவர்கள் தொடர்புண்டு. அந்த தொடர்பின் வாயிலாக யாரையாவது திருப்திப்படுத்துவதற்காக இது போன்ற கருத்துக்களை அவர் சொல்லுகிறார். அப்படி சொல்லுகின்ற பொழுது அவர் இந்த இயக்கத்தில் எந்தவித தொடர்பும் இல்லாத ஒரு நபர் சொல்லுகின்ற பொழுது உண்மையாக உழைக்கின்ற அந்த உழைப்பாளிக்கு கடுமையான கோபம் வரும். அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடுதான் நீங்கள் கூறினீர்களே, எதிர்ப்பு அதிகமாக வலுத்து வந்து கொண்டிருக்கிறது, அதான் அதனுடைய வெளிப்பாடு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
செங்கோட்டையனுக்கு ஏன் அது வந்து வர மாட்டேங்குது?
அவர் மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும்.
செங்கோட்டையனை மரியாதைக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் எங்களுடைய கழகத்தினுடைய முன்னோடி. அவர் அவருடைய பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். தேவையில்லாமல் இந்த கழகத்திலே ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக சந்தர்ப்பவாதிகள், ஏற்கனவே சொன்னேன் அல்லவா, ஒருவரை சொன்னீர்களே, இது போன்றவர்கள் சில கருத்துக்களை சொல்லி இன்னும் ஊதி பெரிதாக்கி கொண்டிருக்கிறார். அவர் தன்னுடைய கடமையை சரியாக செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் சொன்னீர்கள் டெல்லிக்கு சென்றார், டெல்லிக்கு சென்றார், இல்லை என்று சொல்லவில்லையே. சென்றார், நிதியமைச்சரை பார்த்தார், வந்தார், அவ்வளவுதான், வேறொன்றும் இல்லை. இவர்களை இது போன்றவர்களை போல்தான் தேவையில்லாமல் இதற்கு காது மூக்கு வைத்து கழகத்திலே குழப்பத்தை ஏற்படுத்தலாம் என்று முயற்சி செய்கிறார்கள். அதனுடைய கோபத்தில் தான் சைதை துரைசாமி போன்றவர்கள் சொல்லுகின்ற கருத்திற்கு தொண்டர்கள் வேகப்படுகிறார்கள்.
அதை ஓபிஎஸ்ன்னு எடுத்துக்கலாமா?
அது உங்களுடைய கருத்து, அது என்னால் ஏற்றுக்க முடியாது.
இப்போ